அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே காலி பண்ணி வேறு வீட்டுக்கு போக சொல்கிறியா? நீயா நானாங்கிறத பார்த்துருவோம். என்னோட வில்லத்தனத்தை நீ பார்த்ததில்ல, இனிமே தான் பார்க்க போகிற. ஹவுஸ் ஓனரையே வேறு வீடு பார்த்து போக சொல்கிற? அதே கேள்வியை தான் நானும் கேட்குறேன். சொந்தமாக இந்த வீட்டில் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறேன்னா எதுக்காக காலி பண்ணணும்? என்னது சொந்தமா? எத்தனை வருஷமாக இந்த வீட்டில் இருக்கேன். சொல்லப்போனால் இந்த வீட்டுக்கு நான் மூணாவது தலைமுறை. என்ன அது தலைமுறை பற்றியெல்லாம் பேசுகிறான்? ஏப்பா, நீ எப்படி சொன்னாலும் நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ. நீ இந்த வீட்டை விட்டு காலி பண்ணியே ஆகணும். அம்மா! ஆஹா, காலி பண்ண சொன்னது மட்டும் இல்லாமல் நம்மளை கை நீட்டியும் அடிச்சிட்டானேய்யா. இவனை விடக்கூடாது. ஏய்யா, ஹவுஸ் ஓனரையே கை நீட்டி அடிக்கிற வீடாயா இது? ம், கரும பிடிச்ச வீடு. இந்த வீட்டில் இருக்கிறதுனால ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அது போகட்டும், சைட் அடிக்க ஒரு நல்ல ஃபிகர் கூட மாட்ட மாட்டேங்குது. தினம் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு வர்றேன். அது பத்தாதுன்னு இப்போது நீ வந்து இந்த வீட்டையே காலி பண்ண சொல்கிற. ம், ஆஹா, வீடே ராசி இல்லைன்னு சொல்கிறான், அப்புறம் ஏன் காலி பண்ண மாட்டேங்கிறான்? குழப்புறான் ஐயா. ஏப்பா, ராசி இல்லைன்னா காலி பண்ண வேண்டியதானே? அப்போவாச்சும் உனக்கு நல்ல வேலையும் சைத்தடிக்க ஒரு நல்ல ஃபிகரும் கிடைக்கும் இல்லையா? அப்போனா நான் அமெரிக்காவில் தான் வீடு பார்த்து குடி போகணும். என்னது அமெரிக்காவிலையா? ஆமாம், அமெரிக்காவிலேயே வேலை பார்த்து டாலரில் சம்பாதிக்கிற நம்ம நாட்டு ஃபிகர் ஒன்றை ப்ராக்கெட் போட்டு பில்கேட்ஸ் லெவலுக்கு வரணும்னு எனக்கு ஆசை. எப்படி? பிசினாரி பயலுக்கு பில்கேட்ஸ் ஆகணுமா? ம், இவ்வளோ பெரிய ஆசை. ம், ஏப்பா, இதெல்லாம் நடக்கிற காரியமா? நடக்காதுன்னு தெரிஞ்சு தான் இந்த வீட்டிலேயே இருக்கிறேன். ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் அங்கேயே வந்துட்டானே ஐயா. அப்போது நீ வீட்டை காலி பண்ண மாட்ட? ம், இதுதான் உன்னோட முடிவா? ஆமாம். உன்னை எப்படி காலி பண்ண வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் ஐயா. ம், நான் போயிட்டு வர்றேன். போ, ஆனால் திரும்பி வராத. திரும்பி வரமாட்டேன், ஆனால் நேராக வருவேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.